ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இவரே இந்த கமாலுதீன் மதனி உள்பட எல்லா சலபுகளும் மதிக்கக்கூடிய ஒரு அறிஞர் யாரு? அல்பானி. சமீப காலத்தில் வாழ்ந்து மறைந்தவர் யாரு? அல்பானி. இந்த சலபுகள் எல்லாம் நாங்கள் அல்பானியுடைய ஸ்டூடெண்ட் பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். அல்பானியுடைய பதரசா அந்த மஸ்ஜிதில் பாடம் நடத்தும் போது நாங்கள்லாம் உட்கார்ந்து கேட்டவர்கள் என்று பெருமையை அடித்துக் கொள்வார்கள். அந்த அல்பானி எத்தனை ஹதீஸை மறுத்திருக்கார் புகாரில? 3 பேருக்கு எதிராக அல்பானி மறுத்த ஹதீஸ் பட்டியல் போடுறேன். நீ சொல்றிய இவங்களை சொல்லு, இப்ப யாரு என்னை மாதிரி திட்டு அவரையும் அல்பானி இப்ப என்னை திட்டில நரகத்துக்கு அழைக்கிறார்கள் அந்த டயலாக்.
முஸ்லிம் உள்ள ஹதீஸ்களை பலகீனம்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது சொல்லித்தானே சகோதரர் பிஜே அவர்கள் அவருடைய ஹதீஸ் மறுப்பை நியாயப்படுத்துறார். ஆதாரமற்ற அல்பானியை போன்று விமர்சனம் செய்யாமல் குருட்டுத்தனமாக மனோ இச்சைப்படி ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய இவர் அல்பானியுடைய இந்த காரியத்தை தானே மேற்கோள் காட்டுறார், தனக்கு ஆயுதமா பயன்படுத்துறார். ஆனா அல்பானி இமாம் புகாரி முஸ்லீம் உள்ள இந்த ஹதீஸ்களை விமர்சனம் பண்ணும் போதே அவங்க கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதை நான் படிச்சு காட்டி என்னுடைய உரையை முடிச்சிடறேன். இதுதான் பிஜேவுக்கும் பதில். இன்னல் அல்பானிய கது தஅன, அதான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹதீஸை பத்தி நான் விரிவா விளக்கிட்டேன். திஃபாஅன் சுன்னா, நபி மொழியில தப்பான கருத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த அறிவிப்புகளில் உள்ள குறைகளை நான் தெளிவுபடுத்தியிருக்கேன். ஃபகது தபையன, எனவே தெளிவாக இருக்கும், லி குல்லி தி பசீரத்தின் அன்னனி லம் வஹ்கிம் ஆக்லி, நான் என் அறிவை பயன்படுத்தி ஹதீஸை மறுக்கவில்லை. அல்பானி இமாம் சொல்றாரு, நான் புகாரி முஸ்லிம் உள்ள இந்த செய்தியை நான் குறை சொல்லியிருக்கிறேன், விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். இதை சிந்திக்கக்கூடியவருக்கு தெரியும், நான் என் அறிவை வச்சு நான் ஹதீஸை மறுக்கல. அவு ரஅயி, அல்லது என்னுடைய சொந்த சிந்தனையை வச்சு நான் ஹதீஸை மறுக்கல. எப்படி மறுக்கிற மாதிரி, கமா எஃப்அலு அஹ்லுல் அஹ்வாயி கதீமன் வ ஹதீசன், ஆரம்ப காலத்திலையும் இப்ப தற்காலத்திலையும் மனோ இச்சைவாதிகள் ஹதீஸை மறுக்கிறாங்கல்ல, இந்த பிஜே மாதிரியான ஆட்கள், இவங்க மறுக்கிறாங்களே ஹதீஸ்கள், அப்படி நான் மறுக்கவில்லை. வ இன்னமா தமஸ்ஸக்து பிமா காலஹுல் உலமாஉ ஃபி ஹாதர் ராவி, குறிப்பிட்ட இந்த அறிவிப்பாளர் விஷயத்தில் உலமாக்கள் அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களை கொண்டுதான் என்னுடைய விமர்சனங்கள் நான் முன் வச்சிருக்கேன். ஒமா தக்தலீஹி கவாயிதுஹும் ஃபி ஹாதல் இல்மி ஷரீஃப், இந்த உயர்ந்த ஹதீஸ் கலையுடைய விதிகளுக்குள்ள நின்றுதான் நான் இந்த செய்திகளை குறை கண்டிருக்கிறேன். ஓ முஸ்தலஹிஹி மின் ரத்தி ஹதீஸில் லைஃப், லைஃபான ஹதீஸை மறுக்கிறதுக்குன்னு உரிய அந்த முறையான விதிகளை நின்றுதான்.
ஹாஸா, குறிப்பா இத ஹாலஃப சிக்கத்த, அந்த பலகீனமான அறிவிப்பாளர் வேறொரு நம்பகமானவருக்கு மாற்றமாக அறிவிச்சதுனாலதான் நான் இந்த செய்திகளை குறை கொண்டேனே தவிர மற்றபடி வழிகேடர்கள் மனோ இச்சைவாதிகள் மறுக்கிற மாதிரி நான் மறுக்கல. அதனால வலி கைலா எத்தகவ்வல முத்தகவ்விலுன், அவதூறு சொல்ற எவனும் சொல்லிடக்கூடாது நான் புகாரி முஸ்லிம்ல ஹதீஸை மறுத்திருக்கிறேன்னு சொல்லி. அவ யகூல காயிலுன் மின் ஜாஹில், ஒரு முட்டாள், அவ் ஹாசிதுன் பொறாமைக்காரன், அவ் முஹரிதுன் அல்லது இந்த மனோ இச்சைவாதி, இவெல்லாம் இதை ஆயுதமா பயன்படுத்திக்கிறாத, நான் செஞ்ச இந்த காரியத்தை நீ பயன்படுத்திக்கிறாத, நான் செஞ்சது வேற நீ செய்யறது வேற, என்ன நீ ஆயுதமா பயன்படுத்தாதன்னு யார் சொல்லிட்டா? அல்பானிமா அப்பவே சொல்லிட்டார். அந்த வேலையத்தான் இப்ப எது யார் செஞ்சிருக்கா? பிஜே வந்து என்ன செஞ்சிருக்காரு? சிறப்பான முறையில செய்து முடித்திருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு நல்ல அறிவை கொடுக்கட்டும். நாம இதுல இருந்து நம்ம படிப்பினை பெற்றுக்கொண்டு நாம் இந்த ஹதீஸ் மறுப்பு விஷயத்துல மிக கவனமாக இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தெளிவான அறிவை கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.